வணக்கம். திருவிளையாடல் படத்தில் வரும் காட்சிகள் இதோ உங்களுக்காக என் குரலில் இனிய தமிழில். இப்புலவன் கொண்டு வந்த பாட்டுக்கு இச்சபையிலே குற்றம் கூறியவன் எவன்? அவன் இவன் என்ற ஏகவசனம் வேண்டாம். அவையடக்கத்துடன் கேட்டால் அதற்கு தக்க பதில் கூறுவார்கள். அப்படியானால் மன்னரை விட மற்றவருக்கு இங்கு அதிகாரமோ? இது அரச சபை என்று தமிழ் திருச்சபை. இங்கு சகலருக்கும் சம உரிமை உண்டு. அதனால் தன் தருமி கொண்டு வந்த பாட்டிலே தவறு கண்டீர்களோ? ஆம், பழுதுள்ள பாட்டாய் இருந்ததால் பரிசுக்கு அருகதை இல்லை என்று சொல்லி தடுத்து கூறியவன் நான் தான். யார் இந்த கிழவன்? முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர் நக்கீரன். ஓ, கீரனா? தமிழ்ச் சங்கத்தின் தலைவன் என்ற ஆணவத்திலேதான் பாட்டிலே குறை கண்டீரோ? என்ன குற்றம் கண்டீர்? முதற்கண் பாட்டை இயற்றியது யார்? யாம் யாம் இயற்றினோம். எழுதியது நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கு காரணம்? அது நடந்து முடிந்த கதை. தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும். <laughs> புலவருக்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை. அதை தாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது, பிறந்தது, பிறவாதது அனைத்தும் அறிவோம். அது பற்றி உமது அறிவுரை தேவையில்லை. எல்லாம் எமக்கு தெரியும். எல்லாம் தெரிந்துவிட்டால் எழுதும் பாட்டிலே பிழை இருக்காது என்று அர்த்தமா? அது பற்றி யாம் குற்றம் கூறக்கூடாதா? ஹா ஹா ஹா, கீரன் என் பாட்டிலே குற்றம் கூறுகிறாராம். கூறும் கூறும் கூறிப்பாரும். ஆ, புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள். புலமைக்கு வறட்சி தேவைதான். ஆனால் அது சண்டையாக மாறிவிடக் கூடாது. சண்டையும் சச்சரவும் புலவர்களின் பரம்பரை சொத்து. அதை மாற்ற யாராலும் இயலாது. பொறுத்து பாரும். நக்கீரரே, எமது பாட்டிலே எங்கு குற்றம் கண்டீர்? சொற்சுவையிலா அல்லது பொருட்சுவையிலா? சொல்லில் குற்றம் இல்லை, இருந்தாலும் அது மன்னிக்கப்படலாம். பொருளில் தான் குற்றம் இருக்கிறது. என்ன குற்றம்? எங்கே நீர் இயற்றிய செய்யுளை சொல்லும். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ? பயிலியது கிளிய நட்பின் மயிலியர் செறி எயிற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ? நீரறியும் பூவே. இதுதான் எமது செய்யுள். உமது செய்யுளின் கருத்து, தலைவன் தலைவியின் காந்தலில் மெய்மறந்து அவளது கூந்தலில் வரும் நறுமணத்தை புகழ்ந்து வண்டை நோக்கி பாடுவதாக செய்யுள் அமைத்திருக்கிறேன். அந்த செய்யுளின் உட்கருத்து, மலர்களிடத்திலே உள்ள மகரந்த பொடிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கும் தும்பி இனத்தை சேர்ந்த உயர்ந்த ஜாதி வண்டே, நீ கண்ட மலர்களில் இந்த மங்கையின் கூந்தலை விட அதிக மணம் உள்ள மலரும் உண்டோ என்று கேட்பதை போல் எழுதியிருக்கிறேன். இப்பாட்டிலிருந்து எழு எமது மன்னவருக்கு தாங்கள் கூறும் முடிவு? புரியவில்லை. பெண்களுக்கு இயற்கையிலே கூந்தல் மணம் உண்டு என்பதுதான் எனது தீர்ப்பு. ஒரு காலம் இருக்க முடியாது. வாசனாதி திராவியங்களை பூசிக்கொள்வதனாலும் தொடர்ந்து மலர்களை சூடிக்கொள்வதனாலும் தான் ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு மணம் இருக்குமே முடியுமே தவிர பிறப்பிலிருந்து வெறும் கூந்தலுக்கு இயற்கையில் மணம் உண்டு என்பதை ஒரு காலம் ஒத்துக்கொள்ள முடியாது. உத்தம ஜாத பெண்களுக்கும் கூட இயற்கையில் கூந்தலில் மணம் கிடையாதோ? கற்பு கரசிகளாய் விளங்கும் பெண்களுக்கு கூட செயற்கையில் இன்றி இயற்கையில் கூந்தலுக்கு மணம் ஒரு காலம் இருக்க முடியாது. தேவலோக பெண்களுக்கு ஈரேழு பதினான்கு லோகத்தில் பெண்களுக்கும் அப்படித்தான். பாட்களை இயற்றிய உமது நாக்கில் இருந்து உதவுறாளே பாரதி, அவளுக்கும் அதே நிலைதானோ? அதே நிலைதான்.
கலைமகள் என்ன நான் அன்றாடம் வழிபடும் ஈசனுக்கு இடப்பக்கம் அமர்ந்திருக்கிறாளே அன்னை மலரவள் உமையவள், அவளுக்கும் அதே விதிப்படித்தான். உண்மையாக உண்மையாக நிச்சயமாக நிச்சயமாக உமது தமிழின் மேல் ஆணையாக, எனது தமிழ் புலமையின் மேல் ஆணையாக. நக்கீரா, நன்றாக என்னை பார். நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா? ஆண்டவா, புலவரே, நீரே முக்கண் முதல்வனாயும் ஆகுக. உமது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும், உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அங்கம் புளிதுவிட அருவாளில் நெய் பூசி பங்கம் படவிரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீர் என அறுக்கும் சக்கீரனா எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன். சங்கருப்பதுக்கு எங்கள் குலம், சங்கரனாருக்கு எது குலம்? சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே உம் போல் அறிந்துண்டு வாழ்வதில்லை. நக்கீரா, ஆண்டவா, மகேஸ்வரா, மகேஸ்வரா, பரம்பொருளே, தென்னாடுடைய சிவனே, எந்நாட்டவர்க்கு இறைவனே, மதுரை மண்ணின் முதல்வனே, எங்கள் பிழையை மன்னித்தருள வேண்டும். ஐயனே, ஐயனே, எம்பெருமானே, ஆண்டவா, மகேஸ்வரா, அருள்வடிவே, சொக்கநாதா, இறைவா, இறைவா, எம்பெருமானே, மகேஸ்வரா, அருள்வடிவே, ஆண்டவா, பரமேஸ்வரா, சர்வேஸ்வரா, தேவா, செண்பக பாண்டியனே, சொக்கநாதா, சோமசுந்தர கடவுளே, எம்பெருமானே, அறியாமல் எதிர்வாதம் செய்த நக்கீரனை மன்னித்தருள வேண்டும். தலைமையான புலவனை தமிழ்ச் சங்கத்திற்கு தந்தருள வேண்டும். பரம்பொருளே, சிரமெடுத்து பாண்டியனின் வேண்டுகோளுக்கு செவி சாய்க்க வேண்டும். பாண்டிய மன்னா, சினமில்லை எமக்கு, வேதனையை விடு. எமது விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. தீப்பொறியின் வெப்பம் தாழாது பொற்றாமரை குளத்தில் விழுந்து கிடக்கும் தலைமை புலவன் நலமுடன் வருவான். நக்கீரா, ஆண்டவா, இறைவா, எம்பெருமானே, கோடியும் நீயே, வரதரும் நீயே, வாலியும் நீயே, வரதரும் நீயே, மூவ மூவரும் நீயே, முன்னரும் நீயே, தேவரும் நீயே, தீர்க்கமும் நீயே, முக்கண் முதல்வனே, முத்தமிழ் சங்கத்தின் தலைவனே, மூலப்பொருளே, அமிழ்தினிய தமிழ் மொழியின்பால் யாம் கொண்டுள்ள பற்றின் காரணமாக செய்யுளில் பொருட்குற்றம் ஏற்படலாகாது என்று எதிர்வாதம் செய்துவிட்டேன். ஐயனே, இச்சிறியவனை மன்னியுங்கள் தவறிருந்தால்.
நக்கீரனே, நீ தமிழோடு விளையாடவே யாம் வந்தோம். வந்திருப்பது இறைவன் என்றறிந்தும் நெற்றி கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நின் தமிழ் திறமைக்கு எமது வாழ்த்துக்கள். வாழ்க நின் தமிழ் தொண்டு. ஆண்டவா, பரம்பொருளே, மன்னவா, தயவு செய்து தாங்கள் அறிவித்தபடி ஆயிரம் பொற்காசுகளை தருமிக்கே கொடுக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். திருவிளையாடல் படத்தில் வரும் காட்சிகள் இதோ உங்களுக்காக என் குரலில் இனிய தமிழில். இப்புலவன் கொண்டு வந்த பாட்டுக்கு இச்சபையிலே குற்றம் கூறியவன் எவன்? அவன் இவன் என்ற ஏகவசனம் வேண்டாம். அவையடக்கத்துடன் கேட்டால் அதற்கு தக்க பதில் கூறுவார்கள். அப்படியானால்.